அம்மா muthamizhsuvai பார்க்கலாமா?
இருந்தமிழே உன்னால் இருந்தேன், எவையோர் விருந்தமிர்தம் என்றாலும் வேண்டேன். தமிழுக்கு என் தலை வணக்கம். ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டம் முன்னெடுக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கூடியிருக்கிற அனைத்து தம்பிமார்களையும் நான் வணங்கி மகிழ்கிறேன். விக்கிரவாண்டியிலே நமக்கு 10,000 ஓட்டுகள் போட்டு நம் அனுசூயாவை தோற்கடித்த பெருமக்கள் ஏதோ நாம் ஓட்டுக்கானவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் மீண்டும் மீண்டும் மக்களுக்கானவர்கள் என்பதை நிலைநாட்டத்தான் இப்பொழுது அனைத்து தலைநகரத்திலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் சீமானுக்கு ஒரு கூடுற கூட்டம் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு. இன்று அறிவியல் வளர்ச்சியிலே ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு செயலும் எங்கெங்கெல்லாம் பதிவாகதான் உலகெங்கும் பதிவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம், இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு நீங்கள் விக்கிரவாண்டியில வரவழைத்த கூட்டம் மனசாட்சியோட நினைச்சு பாருங்க. 200 ரூபாய் கொடுக்கலன்னா உனக்கு ஒரு ஆள் வந்திருக்க மாட்டான். தமிழ்நாடு விக்கிரவாண்டியில வந்ததுன்னா அப்படிப்பட்ட இளைஞர் படையை வச்சிருக்கோம். நான் என் தம்பி seeman சொல்வாரு, இன்று வாழுகிற முறைப்படி எப்போதுமே நம்மால் வாழ இயலாதுன்னு நிலை வரும்போது கட்டாயம் மக்கள் நம்ம நினைப்போம்மா, அன்னைக்குதான் புரட்சி வெடிக்கும். எப்ப இலங்கையில புரட்சி வெடிச்சது? ஈழத்தமிழருடைய கொலை நடந்த போதா? இல்ல, வயிற்றுக்கு சோறு இல்லைன்னு வந்துட்டு பாத்தீங்களா? அந்த வயிற்றுக்கு சோறு இல்லைன்னு வர வரைக்கும் இந்த மக்கள் நம்மை திரும்பி பார்க்க மாட்டார்கள். அதுவரை நாம் தமிழர் கட்சி இப்படி நாம் முச்சந்தில இந்த மாவட்ட தலைநகர் தான் எங்க போட்டு வச்சிருக்காங்க பாருங்க, முட்டுச்சந்தில. இந்த முட்டுச்சந்திலே போட்டிருக்கிற ஒவ்வொரு விதையும் ஒரு நாள் விருட்சமாகும். அந்த விருட்சத்தின் துளியிலே நீங்கள் அடிபடத்தான் போகிறீர்கள். நாம் இந்த கண்டன போராட்டத்தை ஏற்படுத்துகின்ற நிலையிலே யாரை இந்த தமிழ்நாட்டிலே படுகொலை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், வாழ்நாள் முழுவதும் ஆதி தமிழருடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட, ஆதி தமிழர்கள் கல்வி அறிவு பெற வேண்டும் என்று பாடுபட்ட அம்பேத்கரை பற்றி வாய் முழுவதும் பேசிய ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்திருக்கிறோம். வெட்டி வீழ்த்திருக்கிறார்கள். அவரால் படுகொலை செய்யப்படலாம் என்ற சொல் வந்த பிறகும் காவல்துறை மெத்தன போக்கு இருக்கிறது. அப்பொழுது என்ன, எங்கள் தமிழர் இனத்தை அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு விட்டீர்களா? முதற்கண் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மிகப்பெரிய கண்டனத்தை இந்த தமிழக அரசுக்கு வைக்கிற உங்களுடைய கையாலாகத்தனம், உங்களுடைய திட்டமிடல், உங்களுடைய காவல்துறை சற்று விழிப்புடன் இருந்தால் அந்த கொலை நடவாமல் தடுத்திருக்கிறார். இப்படி பலர் மனங்கள் இன்று வறுமையிலே வருத்தத்திலே ஈடுபடாமல் செய்திருக்கலாம். எனவே ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்காக என்னுடைய நாம் தமிழர் கட்சியின் சார்பிலே மாபெரும் கண்டனத்தை இங்கு பதிவு செய்கிறேன். காவல்துறை இன்னும் ஒரு கொலை, இன்னும் ஒரு சமூக விழிப்புணர்ச்சியாளன், இன்னொரு புரட்சியாளன், அம்பேத்கர் பற்றி பேசுபவன் கொலை நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் கவனத்திலே வையுங்கள். நீங்களே 60 வயசுக்கு மேலதான் தட்டி தவறி அமைச்சரானீங்க. உங்க அப்பா இருக்கிற வரைக்கும் துணை முதல்வர் கூட உங்களை பத்தி பேசல. ஆனா நீங்க உங்க பையனை துணை முதல்வர் பேசுனது கூட அவர் பேசல. அதனால நீங்க முதல்வராக இருக்கிறதுக்கு இருக்கணும். நிறைய தம்பிகளுக்கு பேசும்போது சொன்னாங்க, முதல்வர் பேசவே முடியாது, அவருக்கு தெரியாது, ஆக ஆகன்னு பேசுவாருன்னு சொன்னாங்க. ஒண்ணுமே இல்லைங்க. அவரை முதல்வர் நாக்கால இருந்து எடுத்துட்டு எதிர்கட்சிக்கு வச்சுங்களேன். எதிர்கட்சி நீங்க வச்சீங்கன்னா அவர் அருமையா பேச ஆரம்பிச்சிருவார். நீங்க தான் அவரை முதல்வர் ஆக்கிட்டு இருக்கீங்க. முதல்வர் ஆக்குற வரை அவர் ஆக என்ற பேச்சு தொடரும். நீங்கள் எதிர்கட்சியாக ஆக்கினால்தான் அவர் ஒழுங்கா தமிழ்நாடுனா என்ன, கள்ளச்சாராயனா என்னன்னு சிந்திப்பார். இந்த கள்ளச்சாராய சாவை பத்தி பேசணும். இந்த கள்ளச்சாராய சாவல நாம் தமிழர் கட்சி மட்டும் seeman மட்டும் முதல்வராக இருந்தா யாரை இப்ப கொலை பண்ணுவான்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த சின்ன குட்டியா சின்ன கண்ணா? கண்ணுக்குட்டி. அந்த கண்ணுக்குட்டிக்கு இப்ப சதைச்ச அப்படியே சதைச்சிருப்பாரு. ஒருத்தனை சதைச்சா கள்ளச்சாராயம் காய்ச்சல ஒருத்தனை அப்படியே துண்டு துண்டு ஆக்கி அப்படியே டிஸ்பிளே பண்ணுவோம். கண்ணு, காது, மூக்கு, கல்லு, நரம்பு எல்லாம் டிஸ்பிளே பண்ணி அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஃபோக்கஸ் பண்ணி எல்லா மீடியாவும் ஒளிபரப்புறான கள்ளச்சாராயம் காய்ச்சலும் எல்லாம் நடுங்குவான். என்னுடைய குழந்தையை பாலுணர்வுல ஈடுபட்டு அவனை சாகடிக்கிறவன அதை விட என்ன நீதியை தர முடியும்? எத்தனை குடும்பங்கள் இன்று கள்ளச்சாராயத்தால் வாழ்விழந்து கிடக்கிறது. அந்த குழந்தை, அந்த பொண்ணு பேசுறதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? எல்லாம் சரி, நீங்க கொடுத்துறீங்க 10 லட்சம், கேடு கட்ட 10 லட்சம் எனக்கு என்ன வந்து பண்ண போதுன்னு பேசுறாங்க அந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? உங்கள் வீட்டில் இழவு வந்தால் தான் இழவு என்று கருதுகிற மனப்பான்மையை விட்டு விடுங்கள். நீங்கள் முதலமைச்சர், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட முதலமைச்சர். எல்லாரும் வாக்கு போட்டு ஜெயிக்க வச்சுக்கிறாங்க. மிகப்பெரிய தார்மீக கடமை இருக்கு. அதனாலதான் உங்களை பத்தி கண்டிக்கிறோம். இங்க நீங்க செய்யல, உங்க காவல்துறை முன்னெடுக்கல, காவல்துறை ஊழல் லஞ்சமா பெருகிடுச்சு. ஒருத்த யாராவது ஒருத்தர் வந்தா போதும் அவன் என்ன என்ன கேஸ் போடலாம் நினைக்கிறாங்க. இப்படி இதை சொல்வது நாங்க இல்ல, செய்தித்தாள செய்தித்தாள பேசிட்டே இருக்கு. அப்புறம் நீங்க எத்தனை கல்லூரியிலே மாணவர்கள் பட்டம் வாங்க போனா, நான் ஒரு மாணவன் பட்டமளிப்பு விழாவிலே பண்ணணும்னா ஒரு சீட்டு கையில கொடுத்துருவாங்க. அவன் பட்டம் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு சீட்டு கொடுத்துருவாங்க. நான் இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் நல்லிணத்துக்கும் தீண்டாமைக்கும் எந்த இதிலும் ஈடுபட மாட்டேன் என்றும், நல்ல வழியிலே நான் நடப்பேன் என்றும், எந்த ஒரு குற்றச்செயலிலும் ஈடுபட மாட்டேன் என்றும் என்று சொல்லிக் கொள்வதிலே இருக்கிற அப்புறம் தான் பட்டமே கொடுப்பாங்க. 3 ஆண்டுகள் படிக்கிற பட்டத்துக்கு இந்த உறுதிமொழி என்று சொன்னால் ஆளுகின்ற தமிழ்நாட்டையே ஆளுகின்ற உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடமை இருக்கிறது. அதுதான் செய்யாம வேல்யூ எஜுகேஷன் பத்தி பேசுறதோ எதுவுமே உருப்படாத சமுதாயம் போகும். இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். 10 நாட்களாக 5 நாட்களாக அருவருப்பு செய்திகள், அருவருப்பு செய்திகள். யாரு ஒரு காணொலியை வச்சுக்கிட்டு நீங்க பேசுற பேச்சு அதெல்லாம் பார்க்க போனா மக்களை தயவு செய்து வேற பக்கம் திசை திருப்பாதீங்க. ஏற்கனவே நாங்க வறுமையில இருக்கோம். ஏற்கனவே எங்களுக்கு உழைப்பு கிடைக்கல, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல. சுரண்டான், எல்லாரும் சுரண்டான். இங்க சொல்லிக்கொள்ள விரும்புகிற இந்த இடத்திலே குஜராத்தினுடைய அமுல் நிறுவனம் ஆண்டுக்கு 55,000 கோடி ஈட்டுகிற பொழுது தமிழ்நாட்டின் டாஸ்மாக் நிறுவனம் பொருளாதாரம் இல்லாம தமிழ்நாட்டையே நடத்த முடியாதுன்னு சொல்ற அறிவிடத்தை என்ன செய்யுது? குஜராத்துடைய அமுல் நிறுவனம் அந்த ஆனந்த் உரிமையாளர் ஆனந்த் 55,000 கோடி பால் விற்பனையிலே கொண்டு வர்றாரு. இது செய்தி வந்திருக்குது. நாம டாஸ்மாக்ல 45,000 கோடி இருக்கும். எவன் வயிறு புண்ணாகுது, எவன் தாலி அறுத்து அந்த பணத்தை எடுக்கிறீங்க? அந்த அறிவு இருக்கா உங்களுக்கு? முதல்ல ஆடு மாடு வளர்க்கிற நாங்க seeman சொன்னா உங்களுக்கு கேவலம். போடா குஜராத்துக்கு போய் போடா, அந்த அமுல் நிறுவனத்தை காலில் விழுடா. இன்னொரு செய்தி தெரியுங்களா? இப்ப வந்திருக்கு செய்தித்தாள்ல, அந்த அமுல் நிறுவனம் உழவர் சந்தை மாதிரி காய்கறி கூடத்தை தமிழ்நாட்டுல வைக்க போதான். உனக்கு துப்பு இல்லையா? உனக்கு துப்பு இல்லையா? தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஒரு துப்பு இல்லையா? நீங்கள் அந்த காய்கறி கூடத்தை நடத்தினா என்ன? அமுல் நிறுவனம் தான் நடத்துறமா? இப்ப வரப்போகுதுங்க, நீங்க பாத்துக்கலாம். 10 நாள்ல வந்து திறந்துடுறாங்க. எல்லா இடத்துலயும் மலிவு விலை காய்கறி, மலிவு விலை மளிகை எல்லாம் திறக்க போறாங்க. ஒரு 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 நிறுவனத்தால் நடத்த முடிக்கிற பொழுது தமிழக அரசால் ஏன் அதை நடத்த முடியவில்லை? ஏன் அந்த திட்டமிடல் இல்லை? எனவே பல நிலைகளில் மின்சார கட்டணத்தை பத்தி பேசினாங்க. ஒன்றே ஒன்று மாண்புமிகு முதல்வர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு துணிவு இருக்குமாயின் விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முன் இந்த மின்சார கட்டணத்தை ஏற்றி இருக்க வேண்டும். அந்த துணிவு இல்லாத நீங்கள் மக்களுடைய வயிற்றிலே அடிக்காதீர்கள். அது நீங்க அப்ப பண்ணிருந்தீங்கன்னா நீ தாண்டா வீரன் சொல்லுவோம். நாங்க முன்னெடுக்கிற, நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிற ஒவ்வொரு செயலும் வீரத்தின் செயலாகத்தான் இருக்கும். நாங்க யாருக்கும் பின்வாங்கி நடக்க மாட்டோம். எனவே நீங்கள் அருவருப்பு செய்திகளை எங்களுடைய பிள்ளைகளை, எங்களுடைய தம்பிமார்களை பற்றி அருவருப்பு செய்திகளை பரப்பாதீங்க. இது வந்து எந்த கூட்டத்திலையும் seeman யாரையுமே வியந்து பேசுனதில்லை. ஆனால் வியந்து பேசுகிற ஒருவரையும் உண்டு என்றால் அது என் தம்பி இடும்பாவனம் கார்த்தி மட்டும்தான். புரியுதா? அவன் அப்படியே இன்னைக்கு அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஒரே ஒண்ணு சொல்றேன், ஏன் தான் உயிரே போனாலும் பரவாயில்ல, இவங்கெல்லாம் என்னடா பண்றது, இப்படி தப்பு பண்றாங்களே, என்னடா பண்றதுன்னு நினைச்சு அவர் சொன்னார். அவருடைய வாக்குமூலம் தான் இது. ஒரு தீமையை பார்த்த உடனே என்ன பண்ணலாம்னு நினைச்சது தோணுச்சு அவருக்கு.
ஈழத்தமிழ் போராட்டத்தின் போது என்ன பண்ணணும், 4 தலையை வெட்டலாமா அப்படின்னு தோணுச்சான். 4 தலையை வெட்டலாமான்னு தோண துணிவுடைய அந்த உள்ளத்துக்கு அப்ப என்ன ஆகும்? அவர் வாழ்நாள் கூட சிறையில இருக்க போறாரு, அவர் கொலைக்காரன் பட்டத்தை பண்றார். ஆனால் அவரை இன்று அகிம்சாவாதியாக மாற்றி சொற்பொருளே இருக்க வைத்து அவரை உருவெடுத்துக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் செந்தமிழன் seeman. நீங்க சொல்றீங்க, மீடியாக்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், ஊடகத்திலே என் தம்பி seeman ஐ பத்தி ஒரு கேள்வி கேட்டிருந்தது. நீங்க சொல்றீங்க, நீங்க கூட தான் நீங்க ஜாதி பார்த்து வேட்பாளரை விக்கிரவாண்டியில நிப்பாட்டிருக்கீங்கன்னு. டேய் நாய்களா, உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். அதே தானே அங்க இருக்கிறவன் விக்கிரவாண்டியில நின்னவன் எம்பிசி தானே, அவனை போய் கேள்வி கேட்டியாடா? அவனா பரம்பரையா பரம்பரையா அப்படியே அரசியல்வாதியாவே வந்தவன் அவன் வந்து எம்பிசி இல்ல, அவன் நிப்பாட்டினா எம்பிசி இல்ல, நம்ம பாமக நிப்பாட்டினா எம்பிசி இல்ல, அப்ப நாம் தமிழர் நிப்பாட்டினா மட்டும் உனக்கு எம்பிசி தெரியுதா? எனவே அந்த கேள்வியை கேட்கிற நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். எங்களை ஏதோ புறக்கணித்து விடலாம் புறக்கணித்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டீர்கள். அது தமிழ்நாட்டின் மண்ணிலே எடுபடாது. தமிழக மக்களுக்கு கட்டாயம் மக்கள் முன்னாடி நாங்க பேசிக்கிட்டே இருக்கோம், மக்கள் உணர்ந்துட்டே இருக்காங்க. ஏங்க எங்க கிட்ட வரல? நான் கேள்வி கேட்டு கேட்டு பாக்குறேன், ஏன் எங்க கிட்ட வரல, ஏன் எங்க கிட்ட வரல அப்படின்னா வறுமை, வறுமையை கொடுத்துட்டாங்க, பணத்தை கொடுத்துட்டு இவங்க கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அந்த நாள் பொழுது போனால் போகும் என்று தெரிகிறது. எனவே உங்களால துப்பு இருந்தா, சக்தி இருந்தா, காசுக்கு பணம் கொடுக்காம ஒரு ஓட்டை வாங்கிட்டு நீங்க பேசுங்க, நீங்களும் வெற்றியாளர்கள் என்று நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். அது இல்லாமல் நீங்கள் வாங்குகிற ஒவ்வொரு ஓட்டும் எங்களுக்கெல்லாம் சாக்கடையில் நெளிகிற புழு மாதிரி. அதனால அதுல வந்து எங்களுக்கு வெற்றியில எங்களுக்கு அறிவே இல்லை. அதனால வெற்றிக்கான நிலை எங்களுக்கு அடித்தளத்தை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். ஒரு 100 இளைஞர்களை தாருங்கள், வலுவான பாரதத்தை உருவாக்கி காட்டுகிறேன் என்று நமக்கு விவேகானந்தர் சொன்னாரு. எங்களிடம் இருக்கிற இளைஞர்கள் எங்களுக்கு பெருத்த நம்பிக்கையை, பெருத்த உழைப்பை தந்து கொண்டிருக்கிறார்கள், மீண்டும் தருவார்கள். இந்த நிலையிலே தமிழக அரசு இந்த போராட்டத்தை, நாம் தமிழர் கட்சி போராட்டத்தை உற்று நோக்கி நீங்கள் மின்சார கட்டணத்தினுடைய உயர்வை நீங்கள் கட்டாயம் வாபஸ் பெற வேண்டும். மக்கள் மனதிலே நீங்கள் நல்லாட்சி முதல்வராக இந்த 2 ஆண்டுகளுக்கு மட்டும் உங்க பதவி காலம் வரைக்குமாவது உங்களை நல்லபடியா நினைக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் நீங்க வரப்போதுல எங்களுக்கு தெரியும். இப்ப அதிமுக கூட முதல்ல 5 முறை ஆட்சி பிறகு முறை அடுத்த முறை வருவாங்க. dmk வந்தா சரித்திரமே இல்லை. ஆனா அவங்க வரலாறு அப்படி ஒரு 5 முறை வந்தாலே அடுத்து வரத்துக்கு அவங்க திராணி கிடையாது. எனவே இந்த 2 ஆண்டுகள் உங்கள் நல்ல முதல்வராக உங்களை நிலைக்க வேண்டும் என்றால் கள்ளச்சாராய இழப்புகளை இனியாம் தடுக்க வேண்டும், மின்சார கட்டண உயர்வை திரும்ப பெறுங்கள் என்று சொல்லி இந்த போராட்டம் மக்களுக்கானது. மக்களுடைய நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிற போராட்டம் எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். மக்களை மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்படுகிற மக்கள் ஆட்சி நிறுவுவதுதான் நாம் தமிழர் ஆட்சி. அந்த நாம் தமிழர் ஆட்சியை அடைகிற வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனைத்து வகையிலும் உதவி செய்த நாம் தமிழர் பொறுப்பாளர் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.